காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் மடாதிபதி விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளை சந்தித்து மத்திய இணையமைச்சர் எல். முருகன் ஆசி பெற்றார். காஞ்சிபுரம் சங்கர மடத்திற்கு வருகை தந்த மத்திய இணையமைச்சர் எல். முருகனுக்கு கோவில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் மடாதிபதி விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளை சந்தித்து ஆசி பெற்றார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் மோடி விவசாயிகளின் நலன்களுக்காக தொடர்ந்து பணியாற்றுவார் என்று தெரிவித்தார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.